Thalaivan Thalaivi நல்லா சூப்பரா படம் பார்க்கலாம். எந்த சீன் சீன் சொல்ல முடியாது, படம் ஃபுல்லா நல்லா இருந்துச்சு. ஆ யோகி வர சீன் ஃபுல்லா ஸ்கோர் பண்றாங்க, செம்மையா பண்றாங்க. ஆ ஃபேமிலிக்காக தான், family family sentiment, family drama, couples அண்டர்ஸ்டாண்டா இருக்கணும். இப்போ ரியாலிட்டி எல்லாமே காமிச்சிருந்தாங்க உள்ளக. இது பார்த்துட்டு நிறைய பேர் கல்யாணம் முடிக்க மாட்டாங்க, நிறைய பேர் முடிச்சுட்டு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க. அதான் அதான் கான்செப்ட்.
ஒரு குடும்பத்துக்கு உண்டான படத்தை தலைவன் தலைவியா எங்க விஜய் சேதுபதி அப்பா, அதாவது மகாராஜாக்கு அப்புறம் எனக்கு அவர் அப்பா தான். நான் அவரோட பொண்ணா வந்திருக்கேன். சத்திய ஜோதி பிலிம்ஸ் நம்ம புரட்சி தலைவர் எடுத்த படங்கள் எதுவுமே சோட போகாதுன்ற அளவுக்கு அந்த மூவிஸ் நம்ம சத்திய ஜோதி மூவிஸ் எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த சத்திய ஜோதி பிலிம்ஸ்ல எங்க தாத்தா முக்கிய மூல காரணமா இருந்த ஒரு முசிறி புத்தன், அவரோட பேத்தி தான் இந்த சுகந்தி அக்கா. அதனாலதான் இன்னைக்கும் நான் சினிமாவை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறேன். புரியுதா? இதுதான் என்னோட நோக்கம், வேற எந்த நோக்கமும் கிடையாது. யாரும் தவறா யோசிக்கவே வேணாம். தலைவன் தலைவில அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காங்கன்னா இது ஃபுல்லாவே மேலூர், தல்லாக்குளம், வளநாடு, நம்ம மதுரையில நடக்கிற குடும்பம் எல்லாமே குடும்பம் எப்படி நடத்துவாங்கன்றத நம்ம இந்த படத்தை பார்த்தா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் கத்தி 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 கத்தி, ஏன்னா அன்பை கூட வயலண்டா தான் நம்ம பேசுவோம். இப்ப சுகந்தி அக்கா அன்பை கூட வயலண்டா தானே பேசுறேன். அதுக்கு மூல காரணம் தான் இந்த படம். அந்த அளவுக்கு சூப்பரா பாண்டியராஜன் சார் வந்து அந்த எவன் எடிட்டிங் பண்ணான்னு தெரியல, தம்பி நீ யாரா இருந்தாலும் சரி எடிட்டிங் சூப்பர். அந்த அளவுக்கு வந்து ஸ்கோர்வையா கொண்டு போயிருக்காங்க. படம் நகர்றதே தெரியல. படம் ரெண்டு பாட்டுமே குடும்பத்துல, ஏன்னா இது மூணு மணி நேரத்துல முடியிற படம் கிடையாது. இது ஐம்பது அறுபது வருஷம் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த சண்டை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அது குடும்ப சண்டை, தலைவன் தலைவன் கொண்டாடும் சண்டை. ஓகேவா? படம் சூப்பர் சூப்பர் சூப்பர். கண்டிப்பா மதுரையில எல்லாம் இது நூறு நாள் ஓடும். சிட்டில எல்லாம் ஓடாது. ஏன்னா நம்ம பிளாட்ல இருக்கோம், அது நம்ம காட்டுல இருக்கிற மாதிரி கிராமத்துல இருக்கிறதுலாம் இது நல்லா படம் மூவிங்காவும் சூப்பர். ஓகேவா? வேற படிச்சவங்களுக்கு எல்லாம் வராது. நாங்களாம் படிக்காத எங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஃபேமிலி பண்ணாதான் பிடிக்கும். அன்றாடம் சண்டை, அன்றாடம் வந்து கொண்டாட்டம், அப்படி இருந்தாதான் எங்களுக்கு பிடிக்கும். படிச்சவங்களுக்கு பிடிக்காது. படிக்காத எல்லா எல்லா அதாவது மதுரை, தல்லாக்குளம், மேலூர், அந்த ஊரு இந்த ஊரு, திருச்சி, திருநெல்வேலி, எல்லா குடும்பத்திலயும் நடக்கிற அன்றாட கதையை காட்டியிருக்காங்க. அதுக்கு கூட ஒரு கட்சி வேணும்ல. இது வரைக்கும் ஆஹ் கடைக்குட்டி சிங்கம் பசங்க அப்படிதானே எடுத்தாரு. ஒரு வீட்டுக்குள்ள எவ்வளவு சண்டை வரும், இது ஒளியவே ஒளியாதுன்னு முடிச்சு அனுப்பிட்டாரு. ஓகேவா? அதுதான் உண்மை.
மேம் கடைசியா
குடும்பம்னா ஒரு சண்டை வந்தாதான் கறிச்சோறு கிடைக்கும். அததான் காட்டியிருக்காங்க. புரோட்டாவை பல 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 ரகமா காட்டியிருக்காங்கடா. டேய், பல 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 ரகமா காட்டியிருக்காங்க. அந்த அம்மா எப்படி புரோட்டா ரசிகையானாங்கன்றத சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே எங்க அப்பா விஜய் சேதுபதி அற்புதமா நடிச்சிருக்காரு. அவரு மட்டும்தான் ஸ்கோர் அடிச்சிருக்காரு. ஏய், நான் குடும்பஸ்தன்டா, குடிகாரன் இல்லடா, லாரிய விட்டு ஏத்துக்கடா, நான் செத்து தொலைகிறேன், இந்த குடும்பத்துல வாழ முடியலடா. அதான் நான் படிச்சுட்டாங்க. போட்டாங்க. அது வந்து என்னைக்குமே சொத்த போகாது. புரட்சி தலைவரின் கம்பெனி என்னைக்குமே புரட்சிகரமான கம்பெனியா இருக்குன்றத எங்க எங்க அப்பா நடிச்சதை நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஓகேவா?
காமெடி காமெடி
ஏன்னா காமெடி வந்து இந்த வட்டம் யோகி பாபு இட்டுக்கு இட்டு அடிச்சு சிரிக்க வச்சிருக்கிறாரு. நான் இவ்வளவு நாளா அவர் சிரிக்க வச்சு பார்க்கவே இல்லை. ஆனா அவர் வந்து சின்னதா ஒரு பேசினாலும், ஏன்னா படம் ஃபுல்லாவே ஒரு கோயில்ல வச்சுதான் நடக்கு நகருது. நல்லா பண்ணிருக்கிறாரு, நல்லா பண்ணிருக்கிறாரு. ஓகே, ரெண்டு பாட்டுமே சூப்பரா தான் இருக்கு. கடைசியா என்னால முடியல, நீங்க கோர்ட்டுக்கு போனாங்க, நான் எந்திரிச்சு வந்துட்டேன், நான் என் கோர்ட்டை பாக்கலான்னு. ஏன்னா இது மூணு மணி நேரத்துல முடிகிற படம் அல்ல, இது அறுபது வருஷம் எழுபது வருஷம் என்னைக்குமே போராடிக்கிட்டே இருக்கிற படம். ஓகேவா?
ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டேன் நாங்க முன்னாடி, விஜய் சேதுபதியும் பாண்டியராஜும்.
ஆமா ஆமா, புரியல.
அதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு பாக்கும்போது? ரெண்டு பேரும் ஆடியோ லான்ச்ல சொன்னாங்க சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்ட்டு. இந்த படம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஏய், நமக்குள்ள எல்லாம் வர சண்டை எல்லாம் கோழி சண்டைடா, கெடா சண்டைடா. ஒரு கெடா வெட்டினோம்னா தோத்துக்கு உக்காந்துருவோம்ல, அவ்வளவுதான். அப்ப குடும்பங்கள்ல என்ன, ஒரு வீட்டுல சண்டை வந்தா கட்சி முடிஞ்சு போயிடும். அததான் சொல்லி இருக்கிறாங்க. நமக்குள்ள எல்லாம் ஏதுடா சண்டை, நீங்க இல்லைனா நாங்க இல்ல, நாங்க இல்லைனா நீங்க இல்ல, என்னைக்குமே நம்ம ஒரே குடும்பம், ஒரே குடும்பம் தான்டா. ஓகேவா?
நித்யா மேனன் எப்படி பண்ணிருக்கு?
நித்யா மேனன் சூப்பரா நடிச்சிருக்காங்க. அவங்க நடிச்ச பாளையங்கோட்டை டபுள் டூ அந்த அந்த படத்துல இருந்து என்னோட சகோதரி அவங்க செம்மையா பண்ணிருக்குது. கொண்டாட்டினா அப்படிதான் இருக்கணும், புருஷன்னா இப்படித்தான் இருக்கணும்ன்றது அது அவ்வளவு அழகா நேச்சுரலா நடிச்சிருக்காங்க. சூப்பர். ஓகேவா? ஏய், நான் குடிகாரன் இல்லடா, குடும்பஸ்தன்டா, லாரிய விட்டு ஏத்துடா, இந்த குடும்பத்தோட வாழ முடியலடா. பஞ்சி தான்.
ஓகேங்க.
தலைவி வீட்டுக்கு நடக்கிற இல்ல குடும்ப பிரச்சனை தான் படம். ஆனா புருஷன் பொண்டாட்டி பாத்தீங்கன்னா ரொம்ப பாசமா இருக்காங்க, ஹைப்பரா பாசமா இருக்காங்க, ரொம்ப பாசமா இருக்காங்க. ஆனா குடும்பத்துல உள்ளவன் பாத்தீங்கன்னா அந்த நாத்தனா அந்த மாமியா எல்லாம் சேர்ந்து குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு எப்படி ஒரு ஜோசியம் பாக்குறாங்க. பாக்கும்போது பாத்தீங்கன்னா இவ வந்தா உன் குடும்பத்துக்கு உன்னை ஆட்டி படைச்சா வந்துடும்னா உடனே மாமியாருக்கு ஒரு இதாயிருது, அவங்க பரவ தடுக்கிறாங்க. இதெல்லாம் மீறி இந்த குடும்பத்துல எப்படி ஜெயிச்சாங்கிறத படம். இது வந்து பாத்தீங்கன்னா நீயா நானா எபிசோட் பார்த்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாங்க இல்ல. ஆனா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியும் நித்யா மேனனும் கலக்கு கலன்னு கலக்கிட்டாங்க. டேரக்டர் சொன்னதை விட அதிகமாவே நடிச்சிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓவர் டூ ஆயிடுச்சு. ஒரு லவ்வை ப்ரொபோஸ் பண்ணும்போது கூட கத்தியே ப்ரொபோஸ் பண்றாப்ல, ஒரு குழந்தைய கொஞ்சம் போது கூட செல்லோ மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பண்றதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து ஏயா கத்துறேன்னு சொல்லுவாள்ல ஒரு படத்துல வடிவேலு வின்னர் படத்துல ஏயா கத்துற நீயே மாட்டி விட்டுற போல இருக்கு போல. அந்த அளவுக்கு தான் இவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்காப்ல. ரெண்டு பேருக்கு இடையில வந்து பயங்கரமான ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே நல்ல நடிகர்கள். அப்ப நித்யா மேனன் ஆக்ட் பண்ணும்போது விஜய் சேதுபதி பார்த்துட்டு அவர் கைகாலெல்லாம் ஆடி போய் ஐயோ நம்மளோட பெர்ஃபார்ம் பண்ணிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இவரு அதை விட டாமினேட் பண்ண அந்த தேவர் மகன்ல வந்து வடிவேலுவும் சங்கிலி முருகன் சேர்ந்து பண்றதா ஒரு ஸ்டேஜ்ல பார்த்தோம்ல, அந்த ரேஞ்சில வந்து ஓவரா பண்ணி பாண்டியராஜ் சாரே பார்த்துட்டு யோ நல்லதையா பண்றீங்க, ஓகே சாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் எம்ஜி சாட் சொல்லியிருக்கணும் அப்படின்னா பாண்டியராஜ படம் மாதிரி வந்திருக்கும். இவங்க ரொம்ப ஓவர் பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். மற்றபடி சந்தோஷ் நாராயணன் மியூசிக் பார்த்தீங்கன்னா செம்ம, ஆஹ் என்ன சொல்றது, குடும்ப குடும்பமா நடிச்சிருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்டுமே பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா. யோகி பாபுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து காமெடி ஒர்க் அவுட் ஆகி, காமெடினா தனியா ட்ராக்கெல்லாம் இல்ல. உங்க பஞ்சாயத்து நடக்கும் இல்லையா, ரெண்டு வீட்டுக்காரங்க சண்டை போடும்போது குறுக்க உட்காந்துக்கிட்டு இந்த கவுண்டர் கொடுக்குறாப்புல, அது வந்து கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி டூ கே கிட்ஸ்லாம் உட்கார வைக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப கம்மி. கடைக்குட்டி சிங்கம்லாம் பாத்தீங்கன்னா சாயிஷா வந்தாவே நம்ம எல்லாம் கத்தணும் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதை தவிர பாத்தீங்கன்னா ஆஹ் கார்த்தியோடைய அக்கா பொண்ணு அக்கா பொண்ணுங்களா ஒரு நாலஞ்சு பேர் எல்லாம் போட்டு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆக்ஷன் பேக், அது ஃபேமிலி பேக்கா வந்து பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் இங்க மிஸ்ஸிங் தான் சொல்ல முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்து அதோட பார்க்கலாம்.
சொல்லுங்க. மூவி ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பரா வந்திருக்குது. ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ரெண்டோட ஹிஸ்டரி கெமிஸ்ட்ரி எல்லாம் எப்படி இருக்குது, இன்னைக்கு ட்ரெண்ட்ல எப்படி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தத்ரூபமா டைரக்டர் எடுத்து காமிச்சிருக்காங்க. ஆஹ் இது சேது சார் வந்து ரொம்ப ஆக்டிவ், அவர் சொல்ல தேவையில்லை, பட் ஆக்டிங்ல ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு யோகி பாபு சாருடைய வந்து காமெடி சொல்லவே வேணாம், அது ஓரளவு நல்லா தான் வந்திருக்குது. அவங்க ரெண்டு பேரும் காம்போ நல்லா தான் இருக்கு. எல்லாரும் எல்லாருமே நல்லா இதை பண்ணிருக்காங்க. ஹீரோயின் எல்லாம் வந்து நிறைய நம்ம பாக்குறோம், லீனா தான் வேணும்னு கேக்குறாங்க. அவங்க இவங்க நல்லா என்ன மாதிரி ஜப்பியா இருக்காங்க, அழகா இருக்காங்க, நல்லா கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வரல.
சூப்பரா படம், சூப்பர். ஆடி ஆடினே இருப்பாங்க.
அதான் நான் படம்.
மேடம் படம் எப்படி மேடம்? சார் படம் எப்படி சார் இருக்கு? ப்ரோ படம் எப்படிமா இருக்கு?
தலைவா, அற்புதமான கதை, சொல்றதுக்கு வார்த்தையா இல்ல, நல்ல படம்.
படத்துல யோகி பாபு காமெடி நல்லா.
ஆனா காமெடியில சிரிச்சு சிரிச்சு என் வயிறு வலிக்குதுண்ணே, அந்த அளவுக்கான காமெடி. அப்படியே காமெடியை தெளிச்சிருக்காங்க. படம் ஃபுல்லா அப்படியே எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேதுண்ணே. ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு படமா இருக்கு. ஏன்னா நடிப்பு அரக்கனா இருக்காங்க ரெண்டு பேருமே. சிவாஜி சிவாஜி கணேசனை பார்த்து போல இருக்கு தலைவன், அந்த அளவுக்கு ஒரு நடிப்பா இருக்கு, பயங்கரமான நடிப்புல. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டம் அப்படி இருக்க, பொண்டாட்டிங்க உயிரை எடுப்பாங்க. இது நல்லா தான் போவோம் குடும்பம். அந்த பக்கம் அம்மா ஒரு கொடுமை பண்ணுவாங்க, இந்த பக்கம் மாமியார் ஒரு கொடுமை, நடுவுல மச்சின வருவான். இப்படியாப்பட்ட கதை தான் இந்த படத்துல எடுத்திருக்காங்க. ரொம்ப அருமையா அல்டிமேட்டா இருக்கு இந்த படம்.
சூப்பர்.
படமே நீங்க தரவா என்ஜாய் பண்ணுவீங்க. நல்ல ஃபேமிலி படம்.
சந்தோஷ் நாராயண் மியூசிக் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. எதுவுமே குறைய இல்லைங்க, படம் திருப்தியா இருக்கு.
கேரக்டர் ஆர்டிஸ்டா காளி வெங்கட், யோகி பாபு
நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே அவங்களோட கான்ட்ரிபியூஷன் பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு எது ஃபேவரட்? மைனா நந்தினி இருந்தாங்க, காளி வெங்கட், யார் நல்லா பண்ணிருக்காங்க?
யோகி பாபு. யோகி பாபு நல்லா, அவர் தான் கிளைமேக்ஸ்ல அவர் தான் வந்து ஃபினிஷிங் காட்டுவாங்க.
ஓகே, இந்த படத்துல அவர் வந்து குக்கா பண்ணிருக்காரு இல்லையா? அந்த சமையல் காட்சியெல்லாம் எப்படி இருக்கு? எப்படி நல்லா வந்திருக்கா?
அதான் சொல்றேன், திருப்தியா இருக்கு. நல்ல படம், சூப்பரா இருக்கு.
சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கா?
எல்லாமே நல்லா இருக்கு. நீங்களே என்ஜாய் பண்ணுவீங்க.
ஐயோ, படத்துல வித்யா மேடம் அவங்களுடைய காம்போ விஜய்
சூப்பரா இருக்கு, ரொம்ப யதார்த்தமா இருக்கு.
ஓகே, படத்துல வந்து நிறைய சண்டைகளா வருதுன்னு சொன்னாங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை.
ஆமா, படம் ஃபுல்லாவே
ரசிக்கும்படியா இருக்கு.
சூப்பரா இருக்கு, ரொம்ப நேச்சுரலா இருக்கு.
யோகி பாபுவோட காமெடி எப்படி இருக்கு?
அவர் எப்பயும் மாதிரி சூப்பரா பண்ணிருக்காரு.
படத்துல பாடல்கள்லாம் நல்லா இருக்கு.
ஆ, படத்தோட போகுது தெரியும் நம்மளுக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, படத்துல எது நிறைய இருக்கு சார்? காமெடியா, என்டர்டைன்மெண்டா, என்ன ஜாஸ்தியா இருக்கு?
எப்பயும் நடக்கிற வீட்டு கதை தான், வீட்டுல நடக்கிற சண்டைங்க சேர்றது.
யோகி பாபு எப்படி பண்ணிருக்காரு?
சூப்பரா பண்ணிருக்காரு. வேற level.
அவருக்கான ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு. பாண்டியராஜ் படத்துல யோகி பாபு நல்ல ஸ்பேஸ் இருக்கு, அதனால யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு.
ஏழு பாட்டு எப்படி இருக்கு சார்?
ஆ, நல்லா இருக்கு. படம் பார்க்கலாம், சூப்பரான
ஸ்டோரியா இருக்கா இல்ல டிஃபரெண்டா இருக்கா அந்த படம்?
ஃபேமிலி சப்ஜெக்ட் தான்.
Family subject.
Full and full family subject, ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
ட்ரெய்லர்ல ஃபைட் சீன்ஸ் எல்லாம் அதிகமா இருக்க மாதிரி காமிச்சிருந்தாங்க. படம் முழுக்க ஃபைட் சீன்ஸ் இருக்கா?
அப்படிலாம் கிடையாது, கதைக்கு தேவை மாதிரி தான் போய் வச்சிருக்காங்க.
ஒரு என்டர்டைன்மெண்ட் ஓரியன்டா.
கரெக்டா இருக்கு, எல்லாமே கரெக்டா இருக்கு.
அவுட் ஆஃப் டென்னுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
நான் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பேன்.
ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு
ஃபேமிலி பார்க்க வேண்டிய படம் தான் பார்க்கலாம்.
Thank you.
சூப்பரா இருக்கு. ஃபேமிலி ரிவ்யூ படம், ஃபேமிலியா போய் பாருங்க படம். சூப்பரா சூப்பரா ஃபேமிலியா போய் பாருங்க.
ஒரு
அவ்வளவு சூப்பர், நல்லா ஃபேமிலியா பாருங்க படம். ஹஸ்பண்ட் ஒரு ஃபுல் படம் போயிருக்கு, நல்லா இருக்கு, போய் பாருங்க. ஃபேமிலியா பாருங்க. இப்போ மியூசிக்லாம் சூப்பரா இருக்கு ப்ரோ.
ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
பிஜிஎம் காமெடி எல்லாமே இருக்கு எல்லா படத்துல, போய் பாருங்க, செம்மையா இருக்கு படம், போய் பாருங்க.
படத்துல கணவன் மனைவி காட்சிகள் எப்படி சண்டை?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு bro. எல்லாமே ஒரே சண்டை பிரச்சனை எல்லாமே இருக்கு படத்துல, நல்லா இருக்கு ப்ரோ. ஃபேமிலியா போய் பார்க்க சொல்லுங்க bro படத்தை.
பாசிட்டிவ் நெகட்டிவ்?
அவர் நல்லா நடிச்சிருக்காரு. சாங்லாம் ஒரு ஒரு சாங் ரெண்டு சாங் தான் இருக்குது, மொத்தமா தான் இல்லை. அதுல
படம் கரு என்ன?
ஆக்சுவலி படத்தோட கரு என்னன்னா, டிவோர்ஸ். நம்ம ஈஸியா எல்லாத்துக்குமே சின்ன சின்ன ஈகோவா இருக்கட்டும், எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டாரு அதனால நான் டிவோர்ஸ் கேக்குறேன், எங்க வீட்டுல மதிக்கல அதனால டிவோர்ஸ் கேக்குறேன் அப்படின்னு எல்லா விஷயத்துக்குமே நம்ம இப்ப போய் நிக்கிற ஒரே விஷயம், கோர்ட் வாசல்ல போய் பாத்தீங்கன்னாலே நல்லா தெரியும் டிவோர்ஸ். அது இரு- அது பண்ணிருவோம் அஞ்சு நிமிஷம் தான், ஒரு பேப்பர்ல ஒரு பேப்பர்ல முடியறது இல்ல வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. நீங்க டிவோர்ஸ் வாங்கிட்டாலும் திருப்பி சேரணும்னு நினைச்சா தயவு செய்து சேர்ந்துருங்க, அந்த பேப்பரை நம்பி உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்கன்னு சொல்லிருக்காங்க, அவ்வளவுதான்.
படத்துல நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாலும் இந்த மைனா நந்தினி, காளி வெங்கடோட கேரக்டர் ரொம்ப இம்பாக்டா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா.
எல்லா கேரக்டரும் எப்படி பண்ணிருக்காங்க?
சூப்பரா இருந்தது. ஆக்சுவலி வந்துட்டு அவங்க ஆஹ் விஜய் சேதுபதியோட அம்மாவை நடிச்சிருப்பாங்களே, அவங்க பேர் என்ன?
ஆஹ் தீபா தீபாக்கா உண்மையிலே பின்னிட்டாங்க. ஒரு உங்ககிட்ட எல்லாம் ஒரு மருமவ சிக்கினானா செத்தா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவங்களோட கேரக்டர் உண்மையிலே ரொம்ப ரியாலிட்டியா இருந்தது. எனக்கு என்னன்னா விஜய் சேதுபதி அண்ட் நித்யா மேனனோட பேர் இந்த அளவுக்கு ஒரு கனெக்ட் கொடுக்குமா? ஏன்னா தனுஷ் சாரோட அவங்க பேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே அதை ரசிச்சோம். ஆக்சுவலி பயங்கரமா ரசிச்ச ஒரு பேரு. ஆனா இது ஆப்போசிட் அப்படியே ய- பயங்கரமா இருந்தது. ரொமான்ஸா இருக்கட்டும், சண்டை போடுறதா இருக்கட்டும், சண்டைக்குன்னே பேர் போனவங்கடா இவங்க குடும்பம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதெல்லாமே சூப்பரா இருந்தது உங்களுக்கு. ஆனா ஒரு சில இடங்கள்ல எனக்கு என்ன தோணுச்சுன்னா பாரதி கண்ணம்மா சீரியல் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பயமில்ல, நடந்தே சீரியலை முடிச்சாங்க, இதுல அவ வீட்டுக்கு ஓடியே சீரியல் படத்தை முடிச்சிட்டாளே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆமா, அவர் வேற பரோட்டா சூர்யா இவர் வேற வராரு. ஆக்சுவலி இந்த செங்கனாரு செங்கராயன் அஹ் சென்றாயன் அவர் வேற வராரு. அவரெல்லாம் பயங்கரமா இது பண்ணியிருந்தாங்க. எனக்கு யோகி பாபுவோட காமெடி உண்மையிலே இந்த படத்துல பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் அவர் நிறைய காமெடி மிஸ் ஏதோ கம்மியான மாதிரியே ஒரு ஃபீலா இருந்தது. இந்த படத்துல அவரோட பெட்டரா இருந்தது. அது தாண்டி அந்த சீரியல் மட்டும்தான் கொஞ்சம் லேகா இருக்க மாதிரி இருந்தது. டேய் அங்கேயும் தாண்டா நடந்து சாவடிச்சீங்க, இங்கேயும் அதே கொடுக்குறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது கம்மி பண்ணிருக்கலாமோன்னு தோணுச்சு.
Thank you.
போய் போய் பாருங்க, நல்லா ஃபேமிலியா பார்க்கலாம் ப்ரோ படம். ஹஸ்பண்ட் ஒரு ஃபுல் படம் ப்ரோ நல்லா இருக்கு, போய் பாருங்க,
படத்துல
சனாவோட மியூசிக் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஃபேமிலியா பாருங்க ப்ரோ. மியூசிக்லாம் சூப்பரா இருக்கு ப்ரோ. பிஜிஎம் காமெடி எல்லாமே இருக்கு எல்லா படத்துல, போய் பாருங்க, செம்மையா இருக்கு படம், போய் பாருங்க.
படத்துல கணவன் மனைவி காட்சிகள் சண்டை கியூட்டா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ. எல்லாமே ஒரே சண்டை பிரச்சனை எல்லாமே இருக்கு படத்துல, நல்லா இருக்கு ப்ரோ. ஃபேமிலியா போய் பார்க்க சொல்லுங்க ப்ரோ படத்தை.
எண்டிங் பாசிட்டிவ் நெகட்டிவ்?
அவர் நல்லா நடிச்சிருக்காருண்ணா. சாங்லாம் ஒரு ஒரு சாங் ரெண்டு சாங் தான் இருக்குது, மொத்தமாலாம் இல்லை.
ரைட்.
அதுல.